ஓகே தம்பி, பார்த்து பார்த்து
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருக்கே நீ வருவாயென, பூத்து பூத்து தென்றலும் மாற டயலாக் மறந்துடுச்சே நீ வருவாயென.
நீ வருவாய் என்ன.
பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன் நீ வருவாயென.
ஆ வா. இப்போ வந்து உக்கார அப்படியே. என்ன 15 15 செகண்ட் தான் போட போகிறோம்.
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா?
ஆ வா, நடந்து வந்துட்டு பேசு.
ஓகேவா, நடந்துட்டா? என்ன தம்பி பாட்டு நல்லா வந்துருக்குதாட்டுங்குது. இல்லை இல்லை இரு,
நடந்து வந்து நின்றுட்டு பேசுனா.
இதை நடந்து வந்துடுறேன், இரு எடுத்துக்கோ தம்பி.
ம்,
பாட்டெலாம் வந்து சூப்பராக வந்துருக்குது.
இப்போதான் சொன்னேன்.
ஏ நல்லா இருக்குது அப்பையன். இப்போ நடந்து வரது மியூசிக்காக போடுவேன், பாஷான மியூசிக்காக போடுவேன்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, இப்போ செமையாக இருக்குது.
ஆ இதா தம்பி பாட்டெலாம் சூப்பராக வந்துருக்குது.
ஆ அந்த இப்படி பண்ணுறது மூஞ்சிக்கு நேராக வருது, கொஞ்சம் தள்ளி இது பண்ணு.
சரி சரி தம்பி, பாட்டெலாம் சூப்பராக வந்துருக்குது.
சொல்லு.
தம்பி பாட்டெலாம் சூப்பராக வந்திருக்கு. என்னய்யா உனக்கு பிரச்சனை?
எனக்கு கூலி படத்துலேருந்து மோனிகா பாட்டு தானே வேணும்.
தம்பி இந்த லொக்கேஷனுக்கு இவ்வளோ தான் வரும். உனக்கு அந்த பாட்டுக்கு வந்து நம்ம சென்னைக்கு போயிடலாம், ஹார்பரில் தான் நல்லா வரும்.
பாச்சலாம். ஆனால் செண்பகமே செண்பக பாட்டு போட்டுறியா?
இது
ஆனால் ஓடுது, நான் பாகுபலியா மாதிரி. ம் பா பா பா. ஆ ம் ஓகேவா?
ஆ இழுத்துன்னு போ லைட்டா. சூப்பர்யா. அப்படியே இழுத்துன்னு போ, மேலே போய் எடுத்துக்கலாம் கொஞ்சம் அப்படியே. ஆ விட்டுருப்பா தம்பி. என்ன பாரு. ஆ tracking Okay.
Tracking okay. சாமி கும்பிட்டுருக்காங்க.
ஏய் இது இது நடுறதுக்கு போடுவாங்க, போடு நட.
இது நெல் நடுறதுக்கா?
அந்த லாஸ்ட்டுக்கு நடந்து வந்து சரியா போடுப்பா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
அங்கந்தா? இல்லைண்ணா, செருப்பு போட்டுருக்கலாமா?
அந்த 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 இதானது
ஆ
இது ரெண்டு பக்கம் ஒயிட் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
போதாது, நாம போடுறோம் 15 செகண்டுக்கு. ஆ ஆ
மேக்கிங் வீடியோ போட்டு விட்ரு யூடியூப்ல. மேக்கிங் வீடியோ போட்டுரு.
ம் போதும் போதும் போதும், வா. நீ விட்டு அங்கேயே போயிட்டு விடுங்குது, வா. ம் வா வா வா.
போடலாமா? விவசாயி இது விவசாயி.
ம் துண்டை தோல் மேலே போடு, துண்டை தோல் மேலே போடு, கீழே வரிச்சு மறிச்சு பார்த்து நட.
ஆமாம்.
இப்போ நான் மெழுங்கா எடுக்க நடக்கணும், இல்லைன்னா நான் நாலு நான் கண்டென்ட் ஆகிவிடும்.
ஆமாம்.
ஆ இரு, நான் தூரம் போயிடுறேன்.
ஆ.
இரு இரு இரு, இப்போ ட்ராக் மிஸ் ஆகிட்டுக்கோம். ஒரு நிமிஷம் இரு. ஆ வா.
ஏதோ ஒரு பொண்ணுக்குன்னு ஓட விட்டு பின்னாடி வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நீ தான் என்ன ரெடி பண்ணணும் ஃப்ரெண்டு ஏதாவது பார்த்து.
தூதுவளை இலை அரைச்சின்னு ஒரு பாட்டை போட்டு போட்டுக்கலாம்.
ம் நீ தான் இதை ஃப்ரண்ட் ரெடி பண்ண, நாம ரெடி பண்ண முடியும்.
ஏங்க வயல்வெளிக்கு வாங்க. புதிய வானம் புதிய பூமி எங்கும் வானிலை போய் தெரியுது.
இரு இரு, அப்படியே செமையாக இருக்குது. அப்படியே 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 வா. பாரு, இப்படி திருப்பினா இந்த ஒய்டு, ஆ
ஆ.
இந்த ஒய்டு, இது ஒரு ஒய்டு, இது ஹைட்டு ஒய்டு. இப்போ.